தாம்பரம் அருகே திமுக ஊராட்சி மன்ற தலைவர் அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ததால் நீதிமன்ற உத்தரவின்படி வருவாய்த்துறையை இடித்து வருகின்றனர். பதட்டமான சூழ்நிலை நிலவுவதால் சேலையூர் உதவி ஆணையாளர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை தாம்பரம் அடுத்த அகரம் தென்பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியுள்ளதை அந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சந்தானம் என்ற நபர் பொதுநல வழக்கு தொடுத்து அதன் மூலம் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சம்பந்தப்பட்ட வீடுகளை இடிக்க உத்தரவிட்டது. அதனால் வருவாய்த்துறை இடிக்க சென்றபோது ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் தடுத்து நிறுத்தியதால் காலதாமதம் ஏற்பட்டது. மீண்டும் சம்பந்தப்பட்ட நபர் மேல் நடவடிக்கை வழக்கு நீதிமன்றத்தில் மனு செய்யப்பட்டது. அதன்படி ஏற்கனவே இடிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டும் நடவடிக்கை எடுக்காத வருவாய்த்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட வீடுகளை இடித்து ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டுமென கண்டனம் தெரிவித்தது. அதன் பேரில் சேலையூர் காவல்துறை உதவி ஆணையர் தலைமையில் தற்போது 25 சென்ட் நிலப்பரப்பில் உள்ள வீடுகளை இடிக்கும் பணியில் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.